இப்போது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வந்தே பாரத் ரயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வந்தே பாரத் ரயில் வந்து என்னென்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி முதன் முதல் வந்தே பாரத் வந்து தலைநகர் தில்லிக்கும் வாரணாசிக்கும் நம்ம பிரதம மந்திரி மோடியால் வந்து தொடங்கப்பட்டது. இப்போ இந்த ட்ரெயின் தொடங்கப்பட்டது வந்து எல்லா அது என்னன்னா சேஃபாக லாங் டிஸ்டன்ஸை குறுகிய டைம்ல வந்து சேஃபாக போய் சேர்ந்துரும். அது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே என்னன்னா நம்ம ஊருக்கும் இந்த ட்ரெயின் வராதான்னு சொல்லி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த வகையில் நாகர்கோவிலை சேர்ந்த நானும் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே இருந்தேன். அதுக்காக ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஜனவரி நாலாம் தேதி ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம வந்தே பாரத் நாகர்கோவிலுக்கு வந்தது. என்னன்னா வீக்லி ஒன்ஸாக அந்த வந்து ட்ரெயின் வந்து லான்ச் பண்ணாங்க நாகர்கோவிலுக்கு. அப்புறம் சம்மரில் பார்த்தீங்கன்னா வீக்லி ஃபோர் டேஸ் ஆட்டு ரன் ஆகிட்டு இருந்தது. அப்புறம் சம்மர் முடிஞ்சதுக்கப்புறம் ட்ரெயின் வந்து ரன் பண்ணலை, அது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நிப்பாட்டிட்டாங்க. என்ன காரணம்னா இந்த ரயிலை வந்து தினசரி ரயிலாக வந்து இயக்கணும்னு சொல்லிட்டு தான். இதற்காக ஜூன் இருபது வந்து நம்ம பிரதம மந்திரி வந்து சென்னையில் வந்து தொடங்கி வைக்கிறதாட்டு நியூஸ் வந்தது. ஆனால் தற்காலிகமாக வந்து அந்த நியூ இது வந்து கேன்சல் ஆயிடுச்சு அந்த பிளான் எல்லாமே. இப்போ எதற்காக இந்த பதிவுனா ஆகஸ்ட் முப்பத்தொன்று வந்து அவர் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக வந்து நாகர்கோவிலுக்கு வந்தே பாரத் ரயிலை துவங்கி வைக்கிறாரு. ஸோ அதற்காக தான் அந்த பதிவை நான் போடுறேன். இப்போ வந்து இந்த பிளான் தான் போயிட்டு இருக்குது. எப்போ புக்கிங்னு சொல்லி இன்னும் வரல. ட்ரெயின் டிக்கெட் புக்கிங் ஓப்பன் ஆகும்போது நான் உங்களுக்கு வந்து மெசேஜ் போடுறேன். தொடர்ந்து இது போன்ற தகவல்கள்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்புறம் நம்ம சேனல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.